அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். யார் வரப்போறாங்க? நீங்க சொன்னா மட்டும் தான் நான் கூப்பிட போறேன். சத்தமா கேட்கணும் எனக்கு. சத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு. உங்களுடைய சத்தத்தை ஏத்துறதுக்காக முதல்ல ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பாத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம சசி சாரை கூப்பிடுவோம். So can we please have the dancers on stage? So the most awaited part from the evening அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய மை லார்ட் திரைப்படத்தினுடைய கதாநாயகன். எப்பயுமே எனக்கு தோணும், தமிழ் சினிமால ஒரு இயக்குனராகவும் சரி ஒரு நடிகராகவும் சரி அந்த நடிகருக்காக போறதை தாண்டி சில படங்கள் வந்து அந்த படத்துக்காகவே போகணும்னு தோணும். அப்படி ஒரு படம் பண்றதே கஷ்டம். பட் ஆனா சசி சாருடைய filmography has always been that way. So அப்படி பார்க்கும்போது அந்த வரிசையில அடுத்ததாக மை லார்ட் அப்படின்னா இந்த மை லார்ட் திரைப்படம் இது உள்ள என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, நம்மள எவ்வளவு தூரம் என்டர்டெயின் பண்ண போகுது இப்படின்லாம் அவர்கிட்டயே பேசி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ லேடிஸ் அண்ட் கூப்பிட்டுடுவோமா? கூப்பிட்டுடுவோமா? நீங்களே கூப்பிடுறீங்களா? ஆ, கூப்பிடுறீங்களா? Ready, 3, 2, 1. Can we welcome our favorite Sasikumar sir? வணக்கம்.
வணக்கம்.
Thank you so much for coming and congratulations for the film. So படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி எத்தனை மக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு we begin.
எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் இங்க வந்தது. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் மாலில் இப்படி ஒரு இது பண்ணலாம்னு எனக்கு தெரியல. நான் வந்ததில்லை. முதல்ல சைத்ராட்ட சொல்லிட்டேன், இதான் முதல் டைம் மாலில் வர்றது. இவ்வளோ பேர் நிற்கிறீங்க, உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மித்த இதுலலாம் ப்ரோக்ராம்லாம் இப்படின்னு பார்த்து பேசுவோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக மேலே இருந்து அப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குது. பட் நல்லா தான் இருக்கு. வந்தது எல்லாருக்கும், உங்க எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி. Love you.
Sir, இத்தனை மக்கள் அன்பு கொடுக்குறாங்க, என்ன காரணம் அப்படின்னா அடுத்தடுத்த படங்களுக்கும் நீங்க இந்த மாதிரி மால்ஸ் வரணும், மக்கள் எல்லாம் சந்திக்கணும் அப்படிங்கறதா இல்லையா?
வந்துடுறேன், வந்துருவோம்.
டீலா? ஓகே. மை லார்ட், இந்த படத்தை பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க மை லார்ட்?
மை லார்ட் என்ன அது? குத்துனாலும் அதான்டா நட்பு.
சார் சார் அவ்வளோ அவங்களே சொல்லிட்டாங்க. ஒரு முறை அந்த டைலாக் ஃபுல்லா சொன்னீங்கன்னா அப்படி லைவா கேட்டு நாங்க வச்சப்படும்.
அவனே சொல்லாத, சொல்லு செத்தா. அதான் கரெக்ட். நான் சொல்லணுமா?
ஆமா,
குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான்டா நட்பு.
வேற மாதிரி.
பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சார், மைலார்ட் பத்தி.
மை லார்ட் RajuMurugan sir அவருடைய இயக்கத்தில் நடிக்கிற படம் மை லார்ட் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. ஏன்னா அவருடைய ஜோக்கர், குக்கு, அவர் எழுதின அந்த புத்தகங்கள், ஆனந்தவிகடனில் எழுதின கட்டுரைகள், இதுக்கெல்லாம் நான் வந்து ரசிகன். அவர் எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த கதை என்னவா இருக்கோ அந்த கதைக்குள்ளே நான் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன். அது மாதிரி தான் அவர் என்ன நினைச்சாரோ அப்படி எடுத்திருக்காரு, அதுக்குள்ளே நான் வந்திருக்கேன்.
எஸ், அண்ட் அதே மாதிரி ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கும் சோமசுந்தரம் சாருக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன் படத்துல காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
சோமு சார் வந்து இந்த படத்தில் சொல்கிற மாதிரி, மங்காத்தால சொல்கிற மாதிரி கடைசியாக வந்து சேர்ந்தவர் விநாயக். அது மாதிரி எங்கள் டீமில் கடைசியாக ஆபத் பாந்தா வந்து எங்களை காப்பாத்துனது சோமு சார் தான். ஏன்னா அவர் ஆர்டிஸ்ட் இல்லை, அந்த ஆர்டிஸ்ட் வர வேண்டிய வர முடியாத ஒரு காரணம், வேற ஆளே இல்லை. என்ன பண்ணுறேன்னு முழிச்சிருக்கும் போது அவர் ஃபோன் பண்ணி ஜோக்கரில் நடித்தனால அவர் சொன்ன உடனே வந்தார். கதை எதுவுமே கேட்காம என்ன பண்ணவே தெரியாது, அப்படியே இம்ப்ரூவ் பண்ணார். ரொம்ப சிறந்த ஜோக்கரில் நம்ம பார்த்துருக்கோம், சிறந்த நடிகர் அவர். அவரோட நான் பணியாற்றினது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
எஸ், அண்ட் அதே மாதிரி ட்ரெய்லர்ல வந்து நிறைய ரெஃபரன்சஸ் இருந்தது சார். அது ரொம்ப முக்கியமா இருக்கு, ஆனா இல்ல இது எஸ் ஜே சூர்யா சார் படம் மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ஸோ இந்த ட்ரெய்லர்ல வந்த கட்ஸ் எல்லாம் படத்துலயும் நாங்க பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கும் எஸ் ஜே சூர்யா சாருக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்ட் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஒரு ரசிகர் மாதிரி தான் எஸ் ஜே சூர்யா இருந்த மாதிரி. ஏன்னா இந்த படத்தில் அவர் பேர் வந்திருக்கு, இருக்கு இல்லை. ஏன்னா எஸ் ஜே சூர்யா படம் மாதிரி அவர் படங்கள் வாலி, எல்லா படமும் பார்த்த விஜய் சாரை வச்சு எடுத்த படங்கள் எல்லாமே எனக்கு பிடிச்ச ஒரு படமாக இருந்தது. அவரோட ரசிகர் நான். ஸோ அவர் பேர் இதில் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Beautiful sir. And அதே மாதிரி February 13 வந்து மக்கள் எல்லாரும் மை லார்ட் வந்து பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க பரிந்துரை செய்யறதுக்கான காரணங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
சார், நீங்க சோஷியல் மீடியாலாம் ஃபாலோ பண்ணுவீங்களா சார்?
என்னாச்சு சொல்லு.
இல்ல இல்ல சார், அந்த மாதிரி. ஆனா டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல Sasikumar சார் வந்து ரொம்ப கியூட்டாக பூக்கி பூக்கி அப்படின்னு நிறைய இடங்கள்ல அழைக்கப்பட்டீங்க. இந்த படத்துலயும் அந்த பூக்கி எஃபெக்ட் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது அந்த எஃபெக்ட் உங்களுக்கு இருக்கும். அது
பியூட்டிஃபுல். இந்த பூக்கின்னு சொல்லும்போது நிச்சயமாக எனக்கு ஷா சார் ஞாபகம் வருது. ஸோ அவரும் உங்களை பத்தி சொல்லியிருந்தாரு. ஸோ மீண்டும் ஒரு பிளாக் பஸ்டர் காம்போ இணையும் போது the expectation is very much on. So அதை பத்தியும் எங்களுக்காக.
டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் நான் ஃபஸ்ட்டு படம் நான் அவரும் செஞ்சது டூரிஸ்ட் ஃபேமிலி. டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற ஒரு படம். ஷானோட குரலுக்கு நான் எப்போதும் அடிமை. அவருடைய குரல் வந்து ஒரு யாசகமான குரல். எல்லாருமே லவ் பண்ணுவோம் அவர் குரலை. அவர் எந்த பாட்டு பாடினாலும் நமக்கு பிடிக்கும். அது ஃபோக் சாங்காக இருந்தாலும் சரி, சோக சாங்காக இருந்தாலும் சரி, லவ் சாங்காக இருந்தாலும் சரி, அவருடைய குரலை லவ் பண்ணுவோம். அந்த குரலை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். அவரை விட அந்த குரலை லவ் பண்ணுறேன் நான்.
Beautiful sir, beautiful. உங்களை நிச்சயமாக அனுப்ப மனசே இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும் சார். அவங்க வந்து அந்த தமிழ் வந்து உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டேன்னு சொல்லும் போது நீங்க ஏதோ சிரிச்சீங்க அப்போது.
இல்லை இல்லை, அவங்க அதுக்கு சிரிக்கலை. சைத்ரா பெங்களூர்ல இருந்து வந்து இப்படி தமிழ் பேசி நடிச்சிருக்காங்க. தமிழில் சிறந்த இடம். கன்னடத்தில் எப்படி அவங்களுக்கு சிறந்த நடிகையாக இருக்காங்களோ தமிழ்லையும் அவங்க சிறந்த நடிகையாக வருவாங்க. நேற்று எல்லாருமே சொன்னது போல் அவங்க எல்லாம் படம் பார்த்துட்டு சொன்னாங்க. நான் கூட நடிக்கும் போதே அதை உணர்ந்தோம். அவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்க தமிழுக்கு வந்திருக்க நடிகை வரவேற்று எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க ப்ளீஸ். அவங்க ஏன்னா அவ்வளோ பிரமாதம். நீங்கள் படம் பார்த்துட்டு அவங்க என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை லவ் சீன் எங்களுக்கு அவங்களுக்கு அவ்வளோ லவ் சீன் வந்ததுன்னா அதுக்கு அந்த பொண்ணு தான் காரணம். அவ்வளோ இதாக பண்ணாங்க. நான் கமெண்ட் அடித்தது படம் பார்த்துட்டு February 13 படம் பாருங்க, படம் பார்த்துட்டு நல்லா இல்லாட்டினா காசை நான் கொடுக்குறேன்னா அட்ரஸை கொடுமா, அங்கே வந்து ஏதாவது வாங்கிக்கோன்னு சொல்லலான்னு அந்த கமெண்ட் தான் அடித்தேன், வேற ஒன்றும் அடிக்கல. அதுவும் தமிழில் எப்படி பார்த்து எவ்வளோ அழகாக பேசுனாங்க. சரவெடியை கொளுத்துனா டப்ப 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 டப்பன்னு அடிக்கணுமா, அப்படிதான் ஷூட்டிங்லேயும் கட கட கடன்னு பேசும். பட் நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு.
நிச்சயமா பியூட்டிஃபுல். ஸோ இந்த டீமை நாங்க எல்லாருமே சேர்ந்து February 13 தியேட்டர்ஸ்ல பார்க்க போறோம். நீங்க டீமா கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாருமே மேடைக்கு கூப்பிடணும்னு ஆசையாக இருக்கு. Can we please have the director, the music composer and Chaitra அவர்கள் on stage for a group picture? Rajesh sir, நீங்களும் இணைஞ்சுக்கணும். ஸோ ஒலிம்பியா மூவிஸ் தயாரிப்புல நம்மளுடைய Raju Murugan அவர்களுடைய இயக்கத்துல Sasikumar அவர்கள் அண்ட் சைத்ரா அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய மை லார்ட் திரைப்படம் வரக்கூடிய February 13 தியேட்டர்ஸ்ல வெளியாக போகுது. ஸோ மக்களே, please go watch it out in theatres. I'm sure you gonna love it. So அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஹோல்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கப்புள்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி க்ரௌடாக இருந்தாலும் சரி, this film is yours. So February 13 மறக்காம பாருங்க. பெரிய பெரிய நன்றி. Thank you very much for joining. Thank you, thank you.
நன்றி. வந்த அனைவரும் இவ்வளவு நேரம் நின்று பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. நான் மால்னவுடனே யாரும் வருவாங்களே, எல்லாம் வாங்க போவாங்களே, இதை வாங்க போவாங்க, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்க போவாங்க. மாலில் யார் வந்து நிற்க போறா, எதுக்குப்பா மாலில் நடத்துறீங்கன்னு கேட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தா எங்களுக்காக எங்களை வாழ்த்தி இவ்வளவு பேர் நிற்கிறதுக்கு உங்களுக்கு நன்றி. 13ஆம் தேதி சந்திப்போம், தேட்டரில் சந்திப்போம். மறந்துடாம எல்லாம் பார்த்துருங்க, பார்த்துடணும், கத்துறதில்ல பார்க்கணும். பார்ப்பீங்களா? Thank you, love you, thank you.
நன்றி sir. Thank you, thank you, thank you so much sir.